ரீயூனியன்ஸ் ஒன்று பிளான் பண்ணோம். லாஸ்ட் இயர் வச்சோம். ஒரு ஃபார்ட்டி அலும்னே வந்தாங்க.
ம்ஹும்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு டான்ஸு, ஒரு காக்டெயில் டின்னர். செலிபிரிட்டிஸ் எப்படி ஃபேன்ஸை ரீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அந்த டைமில் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்.
ம்.
இருபத்தி அஞ்சு டு முப்பது வெப்சைட்ஸ் ஃபார் செலிபிரிட்டிஸ் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
சூர்யா, மாதவன், ஜோதிகா, சிம்ரன், விஜய்.
ம். எல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, அதனால எதிர்பார்த்து வாங்க அப்படின்னு என்ன சொல்வீங்க?
இன்னைக்கு வந்து written about Sachin Tendulkar, about Rajinikanth, Jackie Chan பண்ற சில ஆக்டிவிட்டிஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். தவிர அவர் வந்து
சார், இப்போ ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற ஆண்டர்பிரினர்ஸ் இருக்கட்டும், காமனா சில விஷயங்கள் பண்ணுவாங்க, சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க.
ஐம்பது பேரை ரெக்ரூட் பண்றது. அதுக்கப்புறம்
சார், இப்போ நீங்க வந்து இவ்வளோ பிஸியான ஸ்கெடியூலுமே நிறைய சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் தான் அப்படியே பேரலா பண்ணா கூட அதே ஈக்குவல் இன்வால்மெண்ட்டோடு பண்ணிட்டு இருக்கீங்களா? Can you share something about it?
எனக்கு வந்து அதான் என்னோட என்னோட கிராண்ட் ஃபாதர் ரோல் தான். அவரோட அவரோட மாடல்ல வந்து அவர் அவர் வந்து டெக்ஸ்டைல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கிரியேட் ஒரு பேஸ் கிரியேட் பண்ணாரு. He was also called as textile wizard by R Venkatraman. அந்த டைம்ல வந்து பிரசிடென்ட்டாக இருந்தவர். ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த டைம்ல வந்து he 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 built a hospital, a girls school free with free education, government aided government aided school, and also Kalyana Mahal for free marriages.
Okay.
And plus he has given study இது வந்து கிராண்ட் லைக் ஃபீஸ் வந்து இது பண்ணுறது நூறு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து இது கண்டிப்பாக நான் சோஷியலாக வந்து எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ ரோட்டரிலையும் நான் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன்.
ம் ம்
நான் வந்து two years back I was president. ஒரே நாள் நூற்றி நாற்பது ப்ராஜெக்ட் பண்ணி ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் வந்து வின் பண்ணி வின் பண்ணியிருக்கேன்.
பா ஓகே,
ஸோ எனக்கு சோஷியலாக வந்து நிறைய I want to help, I will continue to help. அதுதான் என்னோட. ஸோ எப்படியோ டைம் மேனேஜ் பண்ணி பண்ணிட்டு இருக்கு.
உங்க பிளட்லயே இருக்கு, அதனால அது உங்களுக்கு ஒரு பெரிய வேலையா தெரியல இல்லையா?
எஸ்,
சார், நீங்க ஒரு செவன்டீன் இயர்ஸ் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல டைரக்டராகவும் இருந்திருக்கீங்க. ஸோ அந்த விஷயம் பத்தி சொல்லுங்க.
நாங்கள் டூ தௌசண்டில் வந்து நாங்கள் Dot Com Infoway ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து ஒரு ஒரு டாட் ஒரு ஒரு பிஸ்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது சினிமா. நான் வந்து ஒரு மூவி லவர்.
ம் ம்
நான் வந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு படம் பார்ப்பேன். ஸோ நான் வந்து படம் first day first show Ajith படம்னா இல்லை விஜய் படம்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துருவேன். அந்
இவ்வளவு பிஸிலையும் நீங்க படம் சரி.
கண்டிப்பா கண்டிப்பா அதை நான் வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மூவி பஃப்னா, ஸோ அப்படி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் ரிலேட்டட் டு சினிமா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, நீ வந்து டெக்ஸ்டைல் பேக்ரவுண்ட்லாம் வச்சிருக்க, நீ வந்து சினிமா டைரக்ட் பண்ணுவ, ப்ரொடியூஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. சார் அதெல்லாம் அதெல்லாம் வந்து ரிஸ்க், அதெல்லாம் பண்ண மாட்டேன். நான் வந்து எனக்கு நான் ரிவ்யூ பண்ணுவேன், நான் வந்து I want to create ஒரு ஒரு பிஸ்னஸ் அரவுண்ட் சினிமா அப்படின்னு சொல்லி தான் நான் கலாட்டா டாட் காம் வந்து ஸ்டார்ட் பண்ணது. டூ தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல வந்து சோஷியல் மீடியாவே கிடையாது. செலிபிரிட்டிஸ் எப்படி ஃபேன்ஸை ரீச் பண்றாங்க அப்படிங்கிறது அந்த டைம்ல வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்.
ம்.
இப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு டைம்ல இருபத்தி அஞ்சு டு முப்பது வெப்சைட்ஸ் ஃபார் செலிபிரிட்டிஸ் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ஓகே.
சூர்யா, மாதவன், ஜோதிகா, சிம்ரன், விஜய், விக்ரம்,
ம். அப்போ டாப்ல இருந்து இன்டர்நெட் இல்லாத டயத்துல இருந்து செலிபிரிட்டிஸோடது.
இல்லை இருந்தது.
Okay.
So almost every one அந்த டைம்ல வந்து நாங்கள் வந்து we were maintaining official websites. Every week வந்து செலிபிரிட்டி சாட்ஸ். அந்த சாட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல நம்ம இது மாதிரி இப்போ இன்ஸ்டாகிராமில் வந்து லைவ் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஸ்கைப்பும் கிடையாது. ஸோ யாஹூ சாட் தான் இருந்தது. யாஹூ சாட்ல வந்து நாங்கள் வெப்கேம் ஒன்று ஒன்று செட்டப் பண்ணி அவங்க தான் சேட் பண்ணுறாங்கன்னு தெரியணும்ல.
ம். ம்.
ஸோ அந்த டைம்ல அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். வாரம் வாரம் ஒரு சேட்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு இது பண்ணோம். ஒரு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து அப்புறம் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் ஸ்டார்டட் ஒரு மேகசின் ஒன்று ஆரம்பித்தோம். கலாட்டா சினிமாவில் ஒரு சினிமா ஒரு மேகசின்.
ம். ம்.
அதுவும் நல்ல நல்ல இது இருந்தது. இப்போ டூ தௌசண்ட் செவன்டீனில் நாங்கள் எக்ஸிட் பண்ணிட்டோம்.
எக்ஸிட் பண்ணிட்டீங்க. ஓகே சார், இப்போ ஒரு முக்கியமான ட்ரெண்டிங்கான விஷயம் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயம்புத்தூர்ல ஒரு I T company வந்து திடீர்னு ஷட் டவுன் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது எந்த ஒரு ப்ரையர் நோட்டீஸுமே இல்லாமங்கும்போது ஐடி எம்ப்ளாயிஸ்க்கு அந்த ஜாப் லே ஆஃப் அப்படிங்கிற ஒரு பதற்றம் டெஃபினட்டா இருக்கும். இல்லை ஐடி வந்து நமக்கு ஒரு செக்யூரான ஒரு ஃபீல்டா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினும் வரும் இல்லையா? இந்த மாதிரி ப்ரையர் நோட்டீஸ் கொடுக்காம இந்த ஷட் டவுன் பண்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? கவர்மெண்ட் சைட்ல இருந்து நமக்கு என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் இதுக்கு எடுக்கலாம்?
ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக நடந்திருக்கு. ஏன்னா அது ஒரு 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 பெரிய கம்பெனி, ஒரு எட்டெக் கம்பெனி.
ம்.
அது வந்து ஒரு ஒன் ஒரு ஒரு ஒன் ஃபைன் டே அது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி உங்களுக்கு ஜாப் கிடையாது, மண்டேலேருந்து உங்களுக்கு ஒர்க் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சேலரியும் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் இன்டர்வீன் பண்ணி அவங்களுக்கு சேலரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா நிறைய இஷ்யூஸ். இப்போ ஒரு ஒரு பர்டிகுலராக ஒரு ஒரு பர்டிகுலர் பாலிசி டெசிஷனாக இருக்கட்டும், இல்லை ஒரு பர்டிகுலர் கிளையண்ட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறேன், ஒரு கிளையண்ட்டை நம்பி தான் நான் வந்து என்னோட பிஸ்னஸே இருக்கேன்னா, அந்த கிளையண்ட் வந்து அவர் சப்போஸ் ப்ராப்ளம் ஆயிடுது அவருக்கு அப்படிங்கும்போது நான் என்ன பண்ண முடியும்?
ம்.
ஸோ ப்ராக்டிக்கலாக நான் பார்க்குறேன்.
இது ஒரு இஷ்யூவாக இருக்கலாம். இது என்ன எக்ஸாக்டா இஷ்யூ நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
இல்லை நிஜமாவே அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஏதாவது ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். ஸோ சம்திங் has happened. அது வந்து இது வந்து அப்படி ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் பேர் ஜாப் மிஸ் இது.
ஓ my God.
So அதனால இது ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான இன்சிடென்ட் தான். இந்த மாதிரி நிறைய நடக்குது. It's not that நடக்காம இல்லை, இது நடக்குது. இது இது வந்து ஒரு ப்ரப்போர்ஷன் வந்து heavy, huge. And plus Tamil Nadu அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கிற அதனால நம்மளுக்கு வந்து கிளியராக தெரியுது இது இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு.
ம் ம்
இந்த மாதிரி நடக்கக்கூடாது, we have to avoid. But நிறைய திங்ஸ் are changing. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஃபியூச்சரில் எப்படி இருக்கும்னு கூட நமக்கு தெரியாது.
இல்ல, கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம் சார் இதுக்கு?
What is due by the company, they அவங்கள இது பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் சேலரி கொடுக்குறாங்கன்னா நான் அதை வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு சப்போஸ் பிஎஃப் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா அதை வந்து ரிலீஸ் பண்ண முடியும். இல்லை கிராச்சுவிட்டி இருக்குன்னா அதையும் அவங்களும் வாங்கி கொடுக்குறது அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க ஈஸியாக பண்ண முடியும்.
ம்
ஸோ I think இது இது வந்து this is what they can do. இதுக்கு மேலே வந்து அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் வந்து கொடுக்குறதுங்கிறது கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து காம்படிட்டிவ் மார்க்கெட், ப்ளஸ் அவங்க வாங்குற சேலரிக்கு நம்ம வந்து ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ஜாப் வந்து ரொம்ப கஷ்டம்.
பாசிபிலிட்டி இல்லை. பண்ணணும். ஆ ஸோ அப்போ ஐடி ஃபீல்டுங்கும் போது என்ன மெரிட் இல்லை டிமெரிட் நம்ம சொல்லலாம்? இதெல்லாம் ஐடியில் இதெல்லாம் வந்து அட்வான்டேஜஸ் இருக்கு, அதனால வாங்க, இதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, அதனால எதிர்பார்த்து வாங்க அப்படின்னு என்ன சொல்வீங்க?
நீங்க எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் டிமெரிட்ஸ் இருக்கு.
மெரிட் டிமெரிட்ஸ் இருக்கு.
இப்போ நீங்க மெடிசன்ல பாத்தீங்கன்னாலும் மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து இரநூறு பேருக்கு ஒரு டாக்டர்னு சொன்னாங்க, இன்னைக்கு வந்து அறுபது பேருக்கு ஒரு டாக்டர் வந்துட்டாங்க. ஸோ டாக்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் are increasing. நிறைய கோர்சஸ் வந்திருக்கு, நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. ஸோ இன்னைக்கு மேஜராக பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து ரெண்டு விஷயம் அட்வான்டேஜ்னு சொல்லலாம்.
ம்
இது வந்து ஒரு it is always growing. I T வந்து எப்பவுமே டவுன் ஆக முடியாது, because more innovation coming. இப்போ ஏஐ வந்திருக்கு, நாளைக்கு வந்து இப்போ பிளாக் செயின் ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருக்குது.
பாப்புலராக இருக்கு.
தென் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துட்டே தான் இருக்கும். So there is always scope.
Okay.
So சில ஏரியாஸ் எடுத்துட்டீங்கன்னா சில ஃபீல்ட்ஸில் வந்து ஸ்கோப் வந்து அவ்வளோவா இருக்காது, it be ஸ்டாக்னண்டாக இருக்கும் சில இண்டஸ்ட்ரீஸில்.
ம்
ஸோ அது ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். செகண்ட் வந்து there is easy, நம்ம வந்து அதை கற்றுக்கிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய யூனிவர்சிட்டிஸ், நிறைய கோர்சஸ், நிறைய டியூட்டோரியல்ஸ், நிறைய அவைலபிலிட்டி இருக்குது, ரிசோர்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால அது ஒரு அட்வான்டேஜ் நமக்கு இருக்குது.
எடுத்துக்கலாம்.
டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா வந்து ரெண்டு விஷயம் நம்மளை ரொம்ப அஃபெக்ட் பண்ணியிருக்கு. ஒன்று வந்து அவங்க உட்காந்தே ஒர்க் பண்ணுறதுனால ஐடி ப்ரொஃபஷனல்ஸ் நிறைய பேருக்கு வந்து அந்த பேக் பெயின் அது ஒரு இஷ்யூவாக இருக்குது.
ம் ஹெல்த் இஷ்யூ.
ஐ ஐ இஷ்யூஸ். ஏன்னா இதெல்லாம் வந்து something which they have to take ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்து பண்ணணும். பட் நிறைய பேர் பண்ணுறது இல்லை.
ம்
இதெல்லாம் வந்து ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாம். அதே மாதிரி செகண்ட் வந்து செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல். காலைல வராங்க, ஒர்க் பண்ணுறாங்க, லஞ்ச் சாப்பிட்டுட்டு திருப்பி உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ ஃபுல் டே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்
So unless they find some routine for walking or ஏதாவது ஒரு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறது அந்த மாதிரி இல்லைன்னா அது கொஞ்சம் அது ஒரு இஷ்யூவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு இஷ்யூஸ். நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஏன்னா but I I still feel அந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது எல்லா பிஸ்னஸ்க்கும் இருக்குது, எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்குது.
Major
இப்போ ஒரு ஒரு அவங்களுக்கும் அவங்களோட பாஸுக்கும் வந்து ஒரு டென்ஷன் இருக்குன்னா எந்த கம்பெனி, மீடியாவாக இருக்கட்டும், டெக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு ரீட்டெயிலாக இருக்கட்டும், எல்லா பிஸ்னஸ்லையும் அந்த ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். ஸோ அதுதான் என்னோட எஸ் டிஸ்அட்வான்டேஜ்.
டிஸ்அட்வான்டேஜஸ். சரி, இப்போ கோயம்புத்தூர் இஷ்யூ பேசும்போதே நம்ம வேர்ல்ட் லெவல் யோசிச்சோம் அப்படின்னா, அமெரிக்கால ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் நமக்கு அங்கிருந்து நிறைய பேர் அன்அஃபிஷியலா யாரு போனாங்களோ அவங்க எல்லாத்தையும் நாடு கடத்திட்டாங்க.
எஸ்,
ஸோ அப்படி இருக்கும்போது அது I T field பொறுத்த வரைக்கும் அந்த விஷயங்கள் வந்து தம் நம்ம இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்?
சி ட்ரம்ப் வந்து ஆக்சுவலாக நான் ஒரு புக் எழுதியிருக்கேன், உங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி.
ம் ம்
ஸோ அந்த புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டென் இன்ஸ்பைரிங் பீப்புள் அபவுட் நான் என்ன இன்ஸ்பயர் பண்ணவங்களை பற்றி தான் அந்த புக்கு.
ஓகே.
அதில் வந்து for example I written about Sachin Tendulkar, about Rajinikanth, Jackie Chan. இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் பற்றியும் எழுதியிருக்கேன்.
You got inspired.
கண்டிப்பாக is very inspiring. See, அவர் வந்து பண்ற சில ஆக்டிவிட்டிஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் தவிர அவர் வந்து he's very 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 bold.
ம்
So இன்னைக்கு வந்து நிறைய ஆக்ஷன் எடுக்கிறாரு. ஒன் மந்த்ல வந்து இப்போ இப்போ வந்து he's been almost less than a month in as a president. ஆனால் he has done so much, so many changes. யாராலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ சேஞ்சஸ் பண்ணியிருக்காரு. இதுல வந்து சில சிலது வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் இது வந்து இந்த டிபோர்டேஷன் ஆஃப் இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் சொல்றது.
ம்
இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, இப்போ யூஎஸ் போகணும்னு நினைக்கிறவங்க தே இந்த ஏஜென்ட்ஸ் கிட்ட அவங்க மாட்டிக்கிறாங்க. இல்லீகலா போகணும்னு போறது கிடையாது. ஆனா வந்து என்ன சொல்றாங்க, நான் யூஎஸ் போகணும்னு சொல்லும்போது நான் உங்களுக்கு பாஸ்போர்ட் வாங்கி கொடுக்குறேன், நான் உங்களுக்கு கூப்பிட்டு போறேன்.
ஓகே. மீடியம் தப்பாயிடுது. ம்
தப் தப்பான ரூட்ல போறாங்க. என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, நார்த்ல இருந்து ஒரு பர்சன், எனக்கு தெரியாது இவ்வளோ பெரிய இவ்வளோ இருக்குன்னு சொல்லி எங்களை வந்து மெக்சிகோ வரைக்கும் ஃப்ளைட்ல கூட்டு போய் அங்கிருந்து போட்ல கொண்டு கூட்டு போனாங்க. அந்த போட்ல அந்த அந்த பர்டிகுலர் இது கிராஸ் பண்ணும்போது நிறைய பேர் அதுலேயே தே டைடு, கீழே த- தண்ணியில விழுந்து போயிட்டாங்க.
ஓகே.
வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய டெட் பாடிஸ் இருந்தது. அந்த அளவுக்கு சீரியஸா வந்து இருக்கு. இது இது இந்த மாதிரி வந்து இல்லீகலா வந்து கொண்டு போறவங்க வந்து அது வந்து I mean Trump has told they have to send it அப்படிங்கிறது.
Stop it. Okay.
I think that is fair. I think அது வந்து நம்ம இல்லீகலா போனாங்கன்னா கண்டிப்பா அதை அனுப்பணுங்கிறது I think it is fair. But I think நம்ம இ- தெரிஞ்சே நம்ம வந்து யாரும் பண்றது கிடையாது. அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ அஃபெக்டட் இந்தியன்ஸ்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இந்தியன்ஸ் இருக்காங்கன்னா அவங்க எனக்கு தெரிஞ்சு யாருமே வந்து இன்டென்ஷனலாக ஏமாத்தணுங்கிறது போனது கிடையாது.
போகல. ஓகே
பட் அவங்கள வந்து ஒரு செயின் வச்சு அவங்கள கூட்டு வந்ததெல்லாம் வந்து கொஞ்சம் ஓவரா டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. It's not have been done that way.
okay Sir, இப்போ ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற ஆண்டர்பிரினர்ஸ் இருக்கட்டும், காமனா சில விஷயங்கள் பண்ணுவாங்க, சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது அந்த விஷயங்கள் என்னென்னங்கிறதையும் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
மிஸ்டேக்ஸ்னு பண்ணுறது வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன், நானும் மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு காமனான மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையரிங்ல வந்து தப்பு பண்ணுறது.
ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வருது, இல்லை ஒரு பெரிய கிளையண்ட் ஒன்று வராங்க அப்படின்னா அதை வந்து பிளான் அதை வந்து ஒரு ந- நம்பி வந்து ஒரு ஐம்பது பேரை ரெக்ரூட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் சப்போஸ் கேன்சல் ஆயிடுச்சு, இல்லை வரல அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறது.
தெரியாது.
ஸோ இது வந்து ஆண்டர்பிரினருக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் தான். ஏன்னா நம்ம நினைக்கும் போது நம்ம ரெக்ரூட் பண்ண முடியாது. ரெக்ரூட் பண்ணிட்டு ப்ராஜெக்ட் வருமானு வெயிட் பண்ணவும் முடியாது. இது நான் என்னோட ஆங்கிள் சொல்றேன், ப்ளஸ் ஐடி ஆங்கிள்லையும் சொல்றேன். எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் நமக்கு ஒரு பிஸ்னஸ் வருதுன்னா அதுக்கு அதுக்கு பிளா அது பிளான் பண்ணி நம்ம மேன் பவர் எடுக்கணும்.
ம்ஹும்.
மேன் பவர் எடுக்கும்போது தப்பு பண்ணிட்டு நம்ம நிறைய பேர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறது நிறைய நடக்குது, ரொம்ப காமனாக நடக்குது.
காமன்.
இதே மாதிரி ஒரு ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் ஒரு தப்பு பண்றாங்க, தப்பு பண்றதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ம்.
இப்போ ஒரு இன்னொரு ஆஃபீஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்றோம், இது வந்து இது பத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆஃபீஸ் பெரிய ஒரு பெரிய பட்ஜெட்ல ப போட்டு ஆரம்பிச்சோம்னா கண்டிப்பா வந்து அது அதுக்கு ஒரு லோன் எடுக்கிறாங்க, அந்த லோன்ஸை வந்து நம்ம மீட் அவுட் பண்ணணும்.
ம்.
இந்த சேலஞ்சஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து கரெக்டாக இன்ஃப்ளோ ப்ராஜெக்ட்ஸ் கரெக்டாக வரணும்.
ஓகே.
அந்த டைம்ல பார்த்தா ஏதாவது ஒரு நினைக்க முடியாத ஒரு விஷயம், இப்போ கோவிட்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ம். ஒண்ணும் பண்ண முடியாது.
ஸோ இதெல்லாம் வந்து சேலஞ்ச் இருக்கும். ஸோ நாளைக்கு what happens, what is நாளைக்கு இது எப்படி மேனேஜ் பண்றது, இந்த இஷ்யூ வந்து சப்போஸ் ஏதாவது ஒரு ஆஹ், ஒரு ரோட் பிளாக் வந்ததுன்னா எப்படி மேனேஜ் பண்றதுங்கிறது இருக்கணும் கண்டிப்பா.
ப்ரெக்காஷனரியா இருக்கணும் அவங்க. ஓகே.
ஸோ இது இது வந்து ரெண்டு விஷயம் வந்து ரொம்ப Critical things.
Main things.
Third வந்து ஃபினான்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு அந்த கேஷ் ஃப்ளோ வந்து கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி they should அவங்களோட பிஸ்னஸை வந்து ரன் பண்ணணும்.
ம்ஹும்.
ஏன்னா சப்போஸ் ஒரு ஆஹ், நிறைய கிளையண்ட்ஸ் கிட்ட வந்து பேமெண்ட்ஸ் வந்து டிலே ஆகுது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ வந்து லிக்விடிட்டி வந்து எல்லாம் நிறைய இதுக்கு ஒரு ஒரு மல்டிபிள் எஃபெக்ட்ஸ் வரும் இதனால.
ம்ஹும்.
ஸோ இது இது வந்து அவங்க கிளியராக அவங்க பிளான் பண்ணணும்
அது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
இப்போ என்கிட்ட ரெண்டு ஸ்பெஷலான கொஷின்ஸ் இருக்கு.
ஓகே,
ஒன்று, யூஸ்வலாக IT companies எல்லாம் அப்படின்னாலே வந்து பெரிய பெரிய சிட்டிஸ் லைக் சென்னை, பெங்களூர் அந்த மாதிரி தான் யோசிப்பாங்க. But when comes to Madurai, ஒரு பெரிய IT company ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? Why did you choose Madurai?
C Madurai வந்து because I am from Madurai.
Okay.
எனக்கு வந்து மதுரையில் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆஹ், நான் ஒரு ஜாப் கிவராக இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆசை. எனக்கு வந்து I want to create opportunities. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஜாப் கொடுக்கணும், அந்த அந்த பர்டிகுலர் இது வந்து எனக்கு ரொம்ப இருந்தது. ஸோ நான் ஸ்கூல் நான் காலேஜ் படிக்கும்போது கூட வந்து எனக்கு கேம்பஸ் இன்டர்வியூ வந்தாங்க, நான் எதுவுமே அட்டன் பண்ணல.
ம்.
ஒரு கேம்பஸ் நான் மட்டும் தான் அட்டன் பண்ணல. எங்களோட காலேஜில் வந்து நான் என்னோட பே- என்னோட பிரான்ச்சில் எல்லாரும் அட்டன் பண்ணாங்க, நான் மட்டும் அட்டன் பண்ணல.
பேரு கூட போல.
எக்ஸ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட போகல. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சப்போஸ் தப்பி தவறி கொடுத்துட்டாங்கன்னா ஜாப், அப்புறம் என்ன ஆகுது, எனக்காக எனக்கு பதில் இன்னொருத்தர் மிஸ் ஆயிடும்ல.
சரி, கொடுத்துட்டாங்கன்னா ஓகே.
அது எதுக்கு நம்ம அதெல்லாம் பண்ண வேணாம், நம்ம வந்து நம்ம சீரியஸாக என்ன பண்ண போறோம் அதை மட்டும் பர்சியூ பண்ணலான்னு நான் அட்டன் பண்ணல.
இங்கே வந்து அட்வான்டேஜ்னு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டு விஷயம் மதுரையை பொறுத்தவரை ரொம்ப பிடிச்சது. மதுரையை பத்தி உங்களுக்கு தெரியும், என்ன பெஸ்ட் சொல்லுங்க, மதுரைக்கு என்ன ஃபேமஸ்?
மீனாட்சி அம்மன் கோயில் ஃபேமஸ், மல்லிப்பூ ஃபேமஸ்,
அப்புறம் அப்புறம் சொல்லுங்க, முக்கியமானது விட்டுட்டீங்க.
food.
S, So நம்ம மதுரைன்னு சொன்னா ஃபுட்டு தான் ஞாபகம் வரும்.
Yes. Yeah.
அது என்கிட்ட கேட்டீங்கன்னா மதுரைன்னு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து quality of the person.
Okay.
லாயல்ட்டிங்கிறது தான் எக்ஸாக்ட் வேர்டு ஆக்சுவலாக. குவாலிட்டி, லாயல், லாயல்ட்டி, ரொம்ப லாயல் பீப்புள் மதுரையில்.
People.
அது வந்து எனக்கு always been a strength for me.
Okay.
ரொம்ப rare that you will find that அவங்க வந்து அவங்க நம்ம ஏமாத்துறதோ இல்லை ஒரு தப்பு பண்ணுறதோ ரொம்ப ரேர். லாயல்ட்டிங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுதான் எங்களோட என்னோட ஸ்ட்ரென்த்து. செகண்ட் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில் வந்து it's lot of education institute institutes around.
ம் ம்
இப்போ தியாகராஜர் காலேஜ் இருக்குது, சோலைமலை காலேஜ் இருக்குது, அப்புறம் you have so many wonderful colleges. So இது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் ஃபார் ஃபார் மதுரை.
ம்
தேர்ட் விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ நிறைய முன்னாடி வந்து டூ தௌசண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே there was no ஒரு ஐடி ஆர்கனைசேஷன் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
ம் ம்
இப்போ வந்து சிடான்னு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நான் நானும் மெம்பராக இருக்கேன். நிறைய கம்பெனிஸ் வந்து ஐடி கம்பெனிஸ்லாம் வந்து அதில் மெம்பர்ஸாக இருக்காங்க.
இருக்காங்க.
அண்ட் நிறைய ஈவெண்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஈகோ சிஸ்டம் ஒன்று கிரியேட் ஆயிடுது. இங்கே வந்து நல்ல ஒரு ஒரு பிஸ்னஸ் லீட்ஸும் வருது, எல்லாமே ஒரு நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் நான் சொன்ன மாதிரி அந்த மூணு விஷயம் தான் இவ்வளோ நமக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்னொரு விஷயம் என்னன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு குட் ஏர்போர்ட், நல்ல ஒரு கனெக்டிவிட்டி, ஃப்ளைட் கனெக்டிவிட்டி இருக்கு, குட் இன்டர்நெட் பேண்ட்வித்லாம் இங்கே சூப்பராக இருக்கு, பவர் இஷ்யூஸ் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது.
ம் பெருசா இல்ல. ம்
எல்லாமே அட்வான்டேஜ் தான்
ஓகே. ஸோ இருக்கிற எல்லா பாசிபிலிட்டிஸையும் நீங்க வந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணிட்டீங்க, இதுதான் பெஸ்டான இடம் அப்படின்னு.
கண்டிப்பாக.
ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம் டிசிஐ பத்தி கேட்கணும்னா, இது மோஸ்ட்லி பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல, ஒரு யூனிக்கான விஷயம் தான் டிசிஐ ரீயூனியன் அப்படிங்கிறது. ஏன்னா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்ல அலுமினி மீட் வைப்பாங்க, ஓகே. பட் ஒரு வேலை பார்த்த ஐடி கம்பெனில பல எம்ப்ளாயிஸ்லாம் கூட்டு வாங்க எல்லாரும் மீட் பண்ணலாம் அப்படிங்கிறது it's a different thing இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ம்
ஏன்னா வந்து நான் டூ தௌசண்டில் ஒர்க் பண்ணவங்கெல்லாம் வந்து நான் போய் அவங்கள மீட் பண்ணும்போது, நான் யூஎஸ் போகும்போது அங்கே ச கலிஃபோர்னியா போனேன்னா அங்கே குரூப் இருக்காங்க. அங்கே வந்து டாமினிக், அப்புறம் ஆண்டனி, அப்புறம் இந்த மாதிரி ரெண்டு மூணு சில பேர் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க வந்து லஞ்ச் கூப்பிட்டு போவாங்க, ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுப்பாங்க, ரொம்ப செலவு பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் இங்கே இங்கே வந்து ஒரு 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 நார்மல் எம்ப்ளாயி இருந்தாங்க வந்து அங்கே போய் எவ்வளோ அங்கே வரும்போது நம்மளை எவ்வளோ டேக் கேர் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோ அவங்கள எவ்வளோ அஃபெக்ஷன் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஜாப் ஒரு அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது எல்லாமே இங்கே ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக வந்தது டிசிஐ தான்.
கொடுத்தது.
அவங்களுக்கு அது ஒரு இது இருக்கு, ப்ளஸ் நம்மளுக்கு ஒரு பாண்டிங் ஒன்று இருக்கு. ஸோ இது வரைக்கும் போன ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீப்புள் வந்து வேலை செஞ்சுட்டு போயிருப்பாங்க டிசிஏல.
அடேங்கப்பா.
ஏன்னா இருபத்தஞ்சு வருஷம் ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு டென் பர்சன்ட் ஆஃப் the பீப்புளோட நான் ரெகுலர் டச்ல இருக்கேன்.
இருக்கு. ஆ. ம்.
எதர் த்ரூ லிங்க்டின் இல்லை ஃபேஸ்புக் இல்லை டைரக்டா த்ரூ ஃபோன், ஏதாவது ஒரு சம்படி யாராவது கான்டாக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் இந்தியா வந்திருக்கேன் சார், நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா வாங்க come to office.
Okay.
So அந்த மாதிரி இல்லை வீட்டுக்கும் கூப்பிடுவாங்க, நான் வீட்டுக்கு போயிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு அவங்கள வச்சு ஒரு அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும், அவங்கள ரெகக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ அதான் ரீயூனியன்ஸ் ஒன்று பிளான் பண்ணோம். லாஸ்ட் இயர் வச்சோம். ஒரு ஃபார்ட்டி அலுமினே வந்தாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு டான்ஸு, ஒரு காக்டெயில் டின்னர், அப்புறம் எல்லாம் பிரியாணிலாம் வச்சு ஒரு ஒரு கல கலக்கிட்டோம். எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
<laughs>
They had fun. We had கேம்ஸ்லாம் வச்சு ஜேசி ரெசிடென்சி ஹோட்டல் இங்கே வந்து வந்து வச்சு பிளான் பண்ணி சூப்பராக போச்சு, நல்லா போச்சு.
Okay.
இந்த வருஷம் திருப்பி ஏப்ரலில் பிளான் பண்ணுறோம் second reunion.
Friends like family okay, employees like family first time இல்ல?
எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு
It's rare thing sir, it's rare thing. நல்ல விஷயம் கூட அது. ஏன்னா திருப்பி அதெல்லாம் அவங்க யோசிச்சு பார்க்கும்போது நல்ல மெமரிஸா இருக்கும் இல்லையா சார்? நம்ம வியூவர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் ஒரு ஆண்டர்பிரினராக இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஐடியாவை நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஐடியா வந்து எவ்வளோ தூரம் ஒர்க்கபிளாக இருக்கும், அது ஸ்கேலபிலிட்டி, அதோட பொட்டென்ஷியல் என்ன, அது எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணணும். செகண்ட் வந்து உங்களுக்கு ஒரு டீம் செட் பண்ணணும். யார் உங்களோட அந்த அந்த உங்கள் ட்ரீம் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ண போகிறாங்கிறத செட் அதை பார்க்கணும். தேர்டு வந்து ரோட் மேப். எப்படி வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு ஸ்டார்ட் இன்னைக்கு ஒரு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் என்ன லெவலில் இருக்கும், ஒன் இயர்க்கு அப்புறம் எங்கே, டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அதை எப்படி கொண்டு போக போறீங்க, உங்களோட அல்டிமேட் எய்ம் என்ன, என்ன பண்ண போறீங்க, இதை அச்சீவ் பண்ணிட்டு is it to make money or is it to வேற என்ன உங்களுக்கு ஆசை, அந்த அந்த மாதிரி நீங்க திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் அவசரப்பட்டு நான் ஆண்டர்பிரினர் ஆகணுங்கிறதுக்காக பண்ணாதீங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி பண்ணுங்க. And most importantly finance support. நீங்க உடனே வந்து நான் ஒரே ஒரு அட்வைஸ் என்ன சொல்லுவேன்னா, don't go for investment, don't go for loan immediately. Friends and family தான் வந்து இம்பார்ட்டன்ட். அவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் கேளுங்க. அவங்க கொடுக்கலைன்னா நெக்ஸ்ட் திங்க் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்க அவங்க உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் யாரும் நம்ப மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அவங்க உங்களை நம்பிட்டாலே அடுத்து உங்க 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 job half done. So first அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. Definitely you will succeed.
Thank you so much sir, thank you so much for your time and patience. ஏன்னா இவ்வளோ நேரம் இத்தனை கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. அண்ட் இந்த கான்வோ வந்து ரொம்ப என்கேஜிங்காக இருந்தது, ரொம்ப தாட்ஃபுல்லாக இருந்தது. I wish you all success. Thank you once again.
Thank you so much.